இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கேத்தீஸ்வரன் என்கிற போண்டாமணி. இவருக்கு இந்த பேர் வந்தது காரணமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு காரணம் தான். அதாவது ஒன்னா இருக்க கத்துக்கணும் அப்படின்ற படத்துல கவுண்டமணி சாரும் கேத்தீஸ்வரனும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ்ல கவுண்டமணி சார் போண்டாக்களை கேத்தீஸ்வரன் மேல வீசுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அவருக்கு இதுவே ஒரு அடையாளமா மாற ஆரம்பிச்சது. இதுக்கு பிற்பாடு போண்டான்ற அந்த அடைமொழி எடுத்துக்கிட்டு கவுண்டமணின்ற பேர்ல இருக்க மணியை மட்டும் எடுத்துக்கிட்டு போண்டா மணின்னு தன்னோட கேத்தீஸ்வரன் அப்படின்ற இயற்பெயரை போண்டா மணின்னு மாத்திக்கிட்டாரு. மற்ற நடிகர்கள் கிட்ட இருந்து போண்டா மணி அவர்களோட நடிப்பு திறன் எதுல தனிப்பட்டு தெரியும்னு பாத்தீங்கன்னா உடல் மொழியில அந்த அளவுக்கு நம்மள சிரிக்க வச்சிருவாருங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல கலைஞன் தான் இந்த கேத்தீஸ்வரன் என்கிற போண்டாமணி. இவருக்கு பல நாட்களாவே உடம்பு முடியாம தான் இருந்துச்சு. அதுலயும் பர்டிகுலரா கடந்த வருஷம் அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமா மாறுச்சு. இதுக்கப்புறம் அவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி நிறைய செலவு மேல செலவை அந்த குடும்பம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த நேரத்துல தனக்கு நிதி உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு போண்டாமணி அவர்கள் படுக்கையில இருந்தபடியே, ஹாஸ்பிட்டல்ல படுக்கையில இருந்தபடியே நிறைய பேரை கை கூப்பி கேட்டுக்கிட்டே இருந்தபடியே வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வீடியோக்கள் ரீச் ஆனதோட விளைவு இவருக்கு குறைஞ்ச அளவுக்கு நிதி உதவி கிடைக்கப்பெற்றுச்சு. சில பெரிய நடிகர்கள் மூலமா கூட நிதி உதவி வந்துச்சு. ஆனா கொடுமை என்னன்னா அந்த சூழல்ல கூட இவரை ஏமாத்த ஒருத்தன் கூடயே இருந்திருக்கான். இந்த கொடுமையெல்லாம் பார்த்த மனுஷன் தான் போண்டாமணி. போன வருஷம் என்னென்ன நடந்துச்சுன்னு இப்ப முழுதா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே உண்மை புரியுங்க. எப்பேற்பட்ட நபர்களை கடந்து வந்து இந்த மனுஷன் இப்ப உயிரை விட்டுருக்காருன்னு. கவுண்டமணி சாரோ, செந்தில் சாரோ, வடிவேல் சாரோ, இல்லைன்னா சந்தானம் சாரோ, இவங்கெல்லாம் தனித்தனியா இந்த நகைச்சுவையில உச்சத்துல நிக்கிறாங்கல்ல. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கூட இருந்த சக கலைஞர்கள் தான். இது அவங்களே மறுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மட்டுமே ஸ்க்ரீனில் வந்து காமெடி பண்ணியிருந்தா யாருமே ரசிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு கூட இருக்கிறவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருந்தால் தான் மையத்தில் இருக்கிற அந்த ஜாம்பவான் நடிகர்களோட நகைச்சுவை நடிகர்களோட திறமை அப்படின்றது முழுமையாக வெளிப்படும். அதுதான் நம்மளுக்கும் சிரிப்பை கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த சக நடிகர்கள் இருக்காங்களே, அதில் முக்கியமானவர் தான் bonda mani அவர்கள். பல படங்களை நடிச்சிருக்காரு. நம்பர்ஸோடு சொல்றதா இருந்தா 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. சைலண்டா எத்தனை படங்கள் பார்த்தீங்களா? இவரோட மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க பேரு மாதவி. இந்த தம்பதிக்கு பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். மூச்சு கோளாறு ஏற்பட்டிருக்கு. இதனால ஹாஸ்பிட்டலைஸ் பண்றாங்க. நம்ம சென்னை அரசு மருத்துவமனை இருக்குல்லங்க, அங்கதான் அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டு இருக்கு. அங்கதான் ஒரு விஷயம் ரிவியல் பண்ணப்படுது, உங்களுக்கு சிறுநீரக நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்குங்க அப்படின்ற உண்மையை மருத்துவர்கள் சொல்றாங்க. சொன்னதுமே இவருக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஏன்னா இவருக்கு அது என்ன ப்ராப்ளம்னு இவராலே சரியா புரிஞ்சிக்க முடியல. இது கூடவே கிட்னி செயலிழந்தே போயிடுச்சு அப்படின்னு இன்னொரு தகவலை தெரிவிக்கவே மனுஷன் ஆடி போயிட்டாருங்க. ஏன்னா இவர் இல்லைன்னா அந்த குடும்பத்துல யாருமே இல்லை அடுத்து காப்பாத்துறதுக்கு. மாற்றுத்திறனாளி மனைவின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க இதுக்கப்புறம் சிங்கிள் பேரண்டா இருந்து குழந்தைங்களை வளர்த்தெடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்ன்றது சிங்கிள் பேரண்டால வளர்க்கப்பட்ட குழந்தைங்களுக்கு மட்டும்தான் புரியும். அந்த வழியை தன்னோட குடும்பத்துக்கு கொடுத்துடக்கூடாதுன்றதுல போண்டாமணி அவர்கள் அவ்வளோ தெளிவா இருக்காருங்க. நான் எதை வச்சு இவ்வளோ அழுத்தி ஆணித்தரமா சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த போது ஒரு வீடியோவை பதிவு பண்ணி வெளியிட்டிருந்தார். அதில் உதவி கேட்டிருந்தார். இது போல் என் குடும்ப சூழல் இதுங்க, நான் இது போல் நடிகராக தான் வந்தேன், ஆனால் இந்த நேரத்தில் எனக்கு உதவி தேவைப்படுது, உதவுங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக கேட்ட ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாப்புல.
வணக்கம். நான் உடல்நிலை பரவாயில்ல. ஓமந்தூர் ஹாஸ்பிட்டலில் 20 நாளாக இருக்கேன். மூச்சு கோளாறு காரணமாக தான் கொண்டு வந்தாங்க. கடைசியில் இப்போ கிட்னி ஃபெயிலியர் எடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. என்னை நம்பி என் குடும்பம் இருக்குது. என் மனைவி ஒரு மாற்றுத்திறனாளி. பொண்ணு 12th படிக்கிறா, பையன் 10th படிக்கிறான். பிள்ளைகளுக்கான எதுவும் சேர்த்து வைக்கல. இன்னைக்கு இந்த நிலைக்கு ஆண்டவன் கொண்டு வந்து விட்டான். எல்லாரும் சேர்ந்து இந்த கிட்னி மாற்றுக்கு ஏற்பாடு செய்யுங்கடா, பெரிய உதவியாக இருக்கும். எல்லாரும் நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாரும் நினைச்சா அது சாதாரண விஷயம். என்னை காப்பாற்றுறது கையில் தான் இருக்கு.
ஆனால் இவருக்கு இது போல நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சதும் நடிகர் பெஞ்சமின் இருக்கார்லங்க, நகைச்சுவை நடிகர், திருப்பாச்சி படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, விஜய் சார் கூட பண்ணியிருப்பாரு. பெஞ்சமின் அவர்கள் உச்சகட்ட உருக்கத்தோட ஒரு வீடியோ பேசி வெளியிட்டிருந்தார். அதாவது இவருக்காக வந்த முதல் குரலே அவர்கிட்ட இருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உருக்கமா அந்த ஒரு வீடியோ அமைஞ்சிருந்துச்சுங்க. பெஞ்சமின் அவர்கள் ஹெல்ப் தான் கேட்டிருந்தாரு. இது போல சக நடிகரான போண்டாமணி இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ரெண்டு குழந்தைங்க வேற அவருக்கு, எல்லாருமே உதவி பண்ணா நல்லா இருக்கும்னு அவர் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருந்தாரு.
வணக்கம், நான் நடிகர் பெஞ்சமின். அன்பு அண்ணன் நகைச்சுவை நடிகர் திரு போண்டாமணி அவர்களுக்கு இரண்டு கிட்னியும் செயலிழந்து விட்டது. அவர் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாரு. தயவுசெய்து இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது மேல் சிகிச்சைக்கு உதவும்படி தயவுசெய்து இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க. நாடு கடந்து நாடு வந்து இலங்கையிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்து இன்னைக்கு ஒரு சினிமா நடிகராய் எவ்வளவோ போராட்டங்களுக்கு மத்தியில இந்த ஒரு கல்யாணமும் பண்ணி 2 குழந்தைங்களை பெற்று அதுகளை படிக்க வச்சு ஆளாக்கிட்டு இருக்கிறாரு.
தயவுசெய்து நண்பர்களே, அவரை காப்பாத்துங்க. உங்களால் முடிஞ்ச அரசியல் தலைவர்களிடமோ இல்லாது மற்ற நண்பர்களிடமோ சொல்லி அண்ணன் போண்டாமணி அவர்களை காப்பாற்றும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனாதையாக இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்தார். அனாதையா போகக்கூடாது, குழந்தைகளை விட்டுட்டு. நம்மளால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள், நடிகர் தனுஷ் அவர்கள்லாம் தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் இவருக்கு கொடுத்துருக்காங்களாம். இந்த விஷயத்தை போண்டா மணி அவர்களே வீடியோல தெளிவா சொல்லியிருந்தாரு, அவங்களுக்கு நன்றியும் சொல்லியிருந்தாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் வடிவேலு அவர்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிருக்காரு. அங்க செய்தியாளர்களை பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கேள்வியா போண்டா மணி அவர்கள் சார்ந்த கேள்வியை முன் வச்சாங்க. சார், இது போல உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, ஏன்னா உதவி பண்ணீங்களா அப்படின்ட்டு. அப்போ வடிவேலு அவர்களும் உதவி பண்றது சார்ந்து சொல்லியிருந்தாப்புல. இந்த விஷயமா போண்டா மணி அவர்கள் காதுக்கு போயிருக்கு. அவரு வடிவேலு சாருக்கும் நன்றி தெரிவிச்சிருந்தாரு. இப்படி சினிமா நட்சத்திரங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழக அரசு, குறிப்பா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, அவர் நேரடியா போய் பார்த்தாருங்க, இவரை நலம் விசாரிச்சாரு. முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டை முடிஞ்சளவு ஹெல்ப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தனக்காக உதவி பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே போண்டா மணி அவர்கள் வீடியோ பதிவு மூலமா தன்னோட நன்றியை உரித்தாக்கி இருந்தாரு.
வணக்கம் தம்பி தனுஷ், நீங்கள் கொடுத்த 1 லட்ச ரூபா பணம் எனக்கு வந்து சேர்ந்தது. ரொம்ப சந்தோஷம். என் சார்ந்தும் என் குடும்பத்தின் சார்ந்தும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அனுப்பின பணம் இந்த நேரத்தில் எனக்கு பெரிய உதவியாக இருக்குது. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம். எனக்கு உடம்புல சரியில்லை கேள்விப்பட்டோன்னே எங்கள் அண்ணன் நடிகர் விஜய் சேதுபதிங்க உடனே விஞ்ஞானத்தை தொடர்பு கொண்டு நம்பர் வாங்கி 1 லட்ச ரூபா பேங்கில் போட்டு விட்டுட்டாரு. அந்த 1 லட்சம் 1 கோடிக்கு சமம். இதே மாதிரி வடிவேல் சார் திருச்செந்தூர் போனதுல எல்லா பிரச்சனையும் என்னை பற்றி பேசியிருக்காரு. அதுவே ஒரு பாதி எனக்கு வந்து உடம்பு வலிதான் போயிட்டு இந்த கொண்டாங்க. அமைச்சர் வந்து கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி.
ஏங்க, நடிகர் போண்டா மணி வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கேன், உதவி வேணும்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அந்த
உங்க கூட்டணியில இருந்தவர், உங்களோட கூட்டணியில இருந்தவர்.
ஆமாம், என்ன கூட்டணி? என்ன கட்சி கூட்டணியிலேருந்து?
ஒரு வழியா சிறுக சிறுக பணம் சேர ஆரம்பிச்சது. ஆனால் நல்லா நோட் பண்ணிக்கங்க, இதெல்லாம் ஏதோ ஆடம்பர வாழ்க்கைக்காக சேர்ற பணம் கிடையாது, எல்லாம் இவரோட ட்ரீட்மெண்ட்டுக்காக. அதுவும் இந்த சிறுநீரகம் சார்ந்த ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் ஒரு மனுஷன் வாழ்றதுன்றது நரகத்துக்கு சமம். அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அந்த வலி ஒரு பக்கம், ஃபாரின் எலிமெண்ட் சொல்லிட்டு உள்ளே தான் பொருத்தப்பட்டாலும் அதை உடம்பு ஏற்றுக்காது, அதிலிருந்து தாண்டி வெளியே வர்றது பெரிய விஷயம். இவ்வளோ பிரச்சனைகளோடு தான் அப்படியே மீதம் இருக்கிற வாழ்நாள கடந்து போகணும். இதுக்கு நடுவில் குடும்பத்துக்கும் உழைச்சி கொட்டணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த நிதின்றதை மக்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.
இவர் என்ன பண்றாப்புல, டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்புறாருங்க போண்டா மணி அவர்கள். அதுக்கப்புறம் தான் இந்த மனுஷனோட மனசை பதப்பதைக்க வைக்கிற மாதிரி ஒரு தகவல் இவரோட காதுகளுக்கு வருது. இது போல நம்மளோட 1 லட்சம் ரூபாவை உங்க நண்பர்னு சொல்லிக்கிட்ட ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் இருந்தார்ல, அவரு அடிச்சுட்டு போயிட்டாருங்க, அவர் நம்மளை ஏமாத்திட்டாரு, மோசடி பண்ணிட்டாருன்னு இவரோட மனைவி மாதவி இருக்காங்களே, அவங்க மூலமா இவருக்கு தகவல் வருது. யாராவது எதிர்பார்த்திருப்போமோ இதை? மாதவி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்டாங்க. அப்பதான் அந்த பர்சன் யாரு அப்படின்னு உங்க ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதில் தாங்க நிறைய உண்மை வெளியே வந்திருக்கு. அந்த பர்சன் பேரு ராஜேஷ் பிரித்தீவ். இந்த பைபிள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, போண்டாமணி அவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்ல, அப்ப இவர் கூட பேசி பேசி நெருங்கி இருக்காப்புல. இவர்கிட்ட அந்த அளவுக்கு நம்பிக்கை பெற்றிருக்காரு. அதாவது இவரோட ஹெல்த் சீக்கிரமா குணமடையணும் அப்படின்றதுல இவர் தான் ரொம்ப மும்முரமா இருக்கா மாதிரி காமிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. இவ்வளவுமே நாடகம் நடிப்புன்றது அந்த 1 லட்சம் ரூபாய் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. ஸோ இந்த அளவு ஒருத்தரை நம்பிட்டாரு நம்ம போண்டாமணி அவர்கள் அந்த ராஜேஷை. வீடு வரைக்குமே இந்த நட்பு வளர்ந்திருக்கு. போண்டாமணி அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாருன்னு சொன்னல, அந்த நேரத்துல இவரோட மனைவி மாதவி என்ன பண்ணியிருக்காங்க, மருந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக ஏடிஎம் கார்டை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்த பணத்துல பெரும்பகுதி பணம் பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. அதனால தான் அந்த ஏடிஎம் கார்டை மாதவி அவர்கள் ராஜேஷ் கிட்ட நம்பி கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணிட போறாரு, துரோகம் பண்ணிட போறாரு அப்படின்ட்டு. கடைசியில பைபிள் அதை தான் பண்ணியிருக்கு. அந்த ஏடிஎம் கார்டை எடுத்துக்கிட்டு மருந்து வாங்குறதுக்காக ராஜேஷ் போகல, அதுக்கு மாறா ஒரு தனியார் நகை கடைக்கு போயிட்டு அங்க நகையை வாங்கி ஸ்வைப் பண்ணியிருக்கான். ராஜேஷ் எதுக்காக நேராக நகை கடைக்கு போய் வாங்கினார், ஸ்வைப் பண்ணாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த ரூட்டு. ஏன்னா அங்கே பெருசாக உங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் எதுவுமே வேண்டாம். ஒரு நகையை வாங்குறோம், அதுக்கப்புறம் ஸ்வைப் பண்ணுறோம், வந்துட்டே இருக்கும். நகையை எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சா முடிஞ்சு போயிடுச்சு, நாம கொஞ்சம் காசு பார்த்துடலாம். இந்த எண்ணத்துல தான் 1,09,000 ரூபாய் அளவுக்கு நகையை ஸ்வைப் பண்ணி வாங்கியிருக்காப்புல ராஜேஷ். இவர் ஸ்வைப் பண்ணதுமே மாதவியோட செல்போனுக்கு மெசேஜ் போயிட்டு இருக்கு. அவங்க பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஏன்னா மெடிக்கல் ஷாப்ல இருந்து மெசேஜ் வரும்னு பார்த்தா இது நகை கடை பேர்ல மெசேஜ் வந்துகிட்டு இருக்கு, புரியலையே அப்படின்ட்டு அந்த ராஜேஷுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். அதுக்கப்புறம் சில மணி நேரங்கள் வெயிட் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் ராஜேஷ் கிட்ட இருந்து வரல. ஃபோனும் ஸ்விட்ச் ஆன் பண்ணப்படலை. இதுக்கப்புறம் சந்தேகப்பட்ட இவங்க போலீசார்கிட்ட புகாரை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா போலீசார் விசாரிக்கிறப்ப தான் இவ்வளோ விஷயமே வெளியே வந்திருக்கு. அல்டிமேட்டா ராஜேஷை போலீசார் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இந்த ஏமாற்றங்களை சந்திச்ச கையோடு போண்டாமணி அவர்கள் இப்ப 60 வயசுல நம்மளை விட்டு போயிருக்காரு. இவரோட குடும்பமே இப்ப நிர்கதியா நிக்குது. இந்த நேரத்துல போண்டாமணியோட மகன் சாய்ராம் இருக்கார்ல, அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த ஒரு வருஷமாவே அப்பாவுக்கு கிட்னி பிரச்சனை இருந்துச்சு. டயாலிசிஸ் செஞ்ச கையோடு அவர் திடீர்னு மயங்கிட்டாருங்க. ஆனா நல்லதா இருந்தார் இதுக்கு முன்னாடி, திடீர்னு மயங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணா இவர் இறந்துட்டதா சொல்லிட்டாங்க. எங்க குடும்பம் இப்ப வாடகை வீட்டுல தான் தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நடிகர் சங்கமும் அரசாங்கமும் எங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சாய்ராம்.
இந்த நேரத்துல போண்டாமணி அவர்களோட மறைவு சார்ந்து நிறைய சினிமா நட்சத்திரங்கள் இரங்கல் பதிவுகளை வெளியிட்டு இருக்காங்க. அந்த வகையில கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, போண்டாமணியோட மறைவு செய்தியை கேட்டு நான் அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். என் மேல ரொம்ப அன்பும் ரொம்ப மரியாதையும் கொண்ட ஒரு நல்ல நடிகர் தான் போண்டாமணி அவர்கள். அவர் இல்லாததை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குன்னு கேப்டன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா கேப்டன் அவர்களை பத்தி போண்டாமணி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி சில விஷயம் சொல்லியிருந்தாருங்க. அது என்னன்னா, கேப்டன் மட்டும் முன்ன மாதிரி நல்லா இருந்திருந்தார் அப்படின்னா என்னை கண்டிப்பா காப்பாத்தி இருப்பாரு, அவ்வளவு உதவி பண்ணியிருப்பாருன்னு அந்த அளவு நம்பினாருங்க. கேப்டன் அவர்கள் மேல நடிகர்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குன்றதுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த சான்று. ஆனா இப்ப பேட் லக், போண்டாமணி அவர்களை நாம இழந்துட்டோம். எதுக்கு பிற்பாடு போண்டாமணி அவர்களோட நிர்கதியான அந்த குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஏதாவது நிதி உதவி கிடைச்சா நல்லா இருக்கும். மறைந்த போண்டாமணி அவர்களோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை பண்ணலாம்.